ஹலோ மக்களே, நம்ம கோயம்புத்தூரில் ஒரு சூப்பரான ஒரு ஹோல்சேல் ஷாப், அதுவும் ட்ரெஸ் எல்லாம் நைன்டி நைன் கிடைக்குதுன்னா நம்ப முடியுமா? ஆமாங்க, அப்படி ஒரு சூப்பரான ஷாப் தான் ஸ்ரீ பேரு டெக்ஸ். இந்த ஷாப் வந்து நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு டவுன் ஹாலில் பிரகாசம் பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் ஒரு கோவில் சென்டராக இருக்கும். ஸோ அந்த கோவில் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த உங்களுக்கு சேர் ஆட்டோலாம் இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே தான் நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க கிட்ட உங்களுக்கு முழுக்க முழுக்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறாங்க. ஸோ ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு ரீட்டைலுக்கு எங்காவது கொடுப்பாங்களான்னு தேடிட்டுருக்கீங்க, இது வரைக்கும் அப்படி ஒரு ஷாப் எனக்கு கிடைக்கலன்னா ஸோ லேடிஸ்க்கான லெக்கின் ஜெகின் எல்லா கலெக்ஷன்ஸுமே tops, two piece set, three piece set எல்லாமே ஒரே இடத்துல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் வாங்கலாம். வெளியில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். வெளியில் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது எல்லாமே இங்கே ஐநூறுரூவாய்க்கு வாங்கலாம். அப்படி ஒரு சூப்பரான ஹோல்சேல் ஷாப்பு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு Tops எல்லாம் ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஹோல்சேல் ஷாப் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஹோல்சேல் மட்டுமா எப்படிங்க?
ஹோல்சேலும் பண்ணலாம், ரீட்டைலும் பண்ணலாம்.
ரீட்டைல் பண்ணலாம்.
மெயின் ஹோல்சேல் மட்டும்.
Okay. Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் பிரகாஷம் பஸ் ஸ்டாப்க்கு அப்படியே உங்களுக்கு வந்து வைஷாலி ஸ்ட்ரீட்ல ஃபர்ஸ்ட் ஷாப்பு நம்மளோட ஸ்ரீ பேரு டெக்ஸ். ஸோ இவங்க வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
மெயின் ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல் வந்தானே கொடுத்துக்கலாம்.
ஓகேங்க, கொடுத்துக்கலாம். ஸோ ஹோல்சேல் மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரீட்டைலுக்கும் ஒன்று ரெண்டு கஸ்டமர்ஸ் வர்றாங்க. ஸோ அதுக்காக வந்து ரீட்டைலும் வந்து வர்ற கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக முழுக்க முழுக்க ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹோல்சேல் மட்டும்.
சொல்லுங்க ப்ரோ, நம்ம ஷாப்ல என்ன மாதிரியான ஹோல்சேலுக்கு என்னென்ன ஐட்டம் வச்சிருக்கீங்க?
நம்ம வந்து துப்பட்டாஸு, அப்புறம் palazzo pant, leggings, Tops, nighties, இந்த மாதிரி ஐட்டம் உமன்ஸ் வேர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. பா palazzo pant, legging pant, ஓகேங்க. Okay, nighty. Oh, full and full women's wear.
உமன்ஸா
சூப்பருங்க. ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்லேயே வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா இருந்தாலும் சரி, நம்ம கோயம்புத்தூருக்குள்ளேயே இதுக்காக நான் ஈரோடு போகிறேன், திருப்பூர் போகிறேன், சென்னை போகிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் சூரத்தில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் நம்ம பேரு டெக்ஸ்ல விசிட் பண்ணீங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி புது புது அப்டேட்ஸுக்கு என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் என்னென்ன ஷாப்பில் இருக்குன்னு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ப்ரோ, நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்ன ரேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது?
ஃபர்ஸ்ட் வந்து சால் பார்க்கலாம். நம்ம டுவெண்ட்டி செவன்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
வெறும் டுவெண்ட்டி செவனா?
வெறும் டுவெண்ட்டி செவன்
சூப்பருங்க. பாருங்க, வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்க போது. நிறைய வந்து ரேட் வந்து கேட்க கேட்க ஒவ்வொன்றும் ஷாக் ஆக போறீங்க.
ஷாக்
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சொல்லுங்க, இது வந்து வெறும் twenty seven.
இது வந்து twenty Seven rupees.
பாருங்க சால்
சூப்பருங்க. இங்க பாருங்க, இதே நல்ல லென்த்து. நீங்க ஒன் சைடாவும் போட்டுக்கலாம், டபுள் சைடாவும் போட்டுக்கலாம். கிளாத் நல்லா இருக்கு.
இதில் எல்லாம் கலர்ஸ் இருக்கும். ஃபிஃப்டீன் கலர்ஸ் அவைலபிள் இருக்கும். கலர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் வச்சிருக்கோம். ஸ்டாக் எல்லாம் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி நிறைய யூனிக்கான கலர்ஸ். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு எல்லாமே பண்டல் பண்டலா எடுத்துக்கலாம். ஸோ இப்படி வர்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க பண்டல் பண்டலா ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்க வந்து எடுத்துக்கலாம். எப்படி ப்ரோ, கட்டு கட்டாதான் எடுக்கணுமா?
கட்டு கட்டு தான் எடுக்கும்.
கட்டு கட்டாதான் எடுக்கணும். அதே மாதிரி பேண்ட்டும் அவைலபிள்.
பேண்ட்டும் அவைலபிள் இருக்கும்.
சொல்லுங்க, ஷால்ல என்ன வெரைட்டிஸ் இருக்கு?
இப்போ சாலில் வந்து டுவெண்ட்டி செவன்லேருந்து அடுத்து வந்து சிக்ஸ்டி எயிட் இருக்கும்.
ஓகே, ஓ சிக்ஸ்டி எயிட்ஸ்க்கு ஷிஃபான் ஷால் வெறும் சிக்ஸ்டி எயிட்டு பாருங்க.
சிஃபான் சால் நாஸ்மின் சிக்ஸ்டி எயிட்.
ஸோ இதுலயும் எல்லா கலரும் அவைலபிள். நெக்ஸ்ட்டுங்க
இது ஃபேன்சியில் போனால் நைன்ட்டி ருபீஸ்.
ஃபேன்சி. ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஆயில் பிரிண்டிங் கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. வெறும் நைன்டி ருபீஸ். ஓகேங்க. இது
அது வந்து multi colour shawl ஒன் நூற்றி பத்து ரூபா வரும்.
multi colour shawl எவ்வளோ வருதுங்க? வெறும் நூத்தி பத்து ரூபாய்க்கு மல்டி கலர் ஷால். நானே நிறைய வீடியோல போட்டிருப்பேன், நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ நைன்டி ருபீஸ்க்கு சூப்பரான ஷாலுங்க. நெக்ஸ்ட் கலாம்கரியில் நெட்டட் டைப்ல துப்பட்டா.
கலம்கரி துப்பட்டா
வாவ், சூப்பரா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க வாங்கி சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கே யூனிக்கான ஷால்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நம்ம பேரு டெக்ஸை விசிட் பண்ணுங்க. ஸோ இந்த ஷாப் நம்ம கோயம்புத்தூர் பிரகாஷம் பஸ் ஸ்டாப்க்கு உங்களுக்கு நியர்ல வைஷாலி ஸ்ட்ரீட்ல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நான் ஷாப்போட லொக்கேஷன் வந்து பாத்தீங்கன்னா நான் வீடியோட என்ட்ரன்ஸ்லேயே நான் காட்டியிருந்தேன். ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க பையா?
அதான் நைன்ட்டி ருபீஸ் வரும். இது மல்டி கலர் வெறும் நைன்ட்டி ருபீஸ்.
வெறும் நைன்டி ருபீஸா? ஸோ சிங்கிள் பீஸ் எனக்கு வேணும்னு எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம். சிங்கிள்
சூப்பருங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் நைன்டி ருபீஸ் கொடுப்பீங்க.
நைன்ட்டி ருபீஸ் போட்டு.
வாவ், சூப்பருங்க. ஸோ இது இல்லாமல் நிறைய நெட்டட் ஷால்ஸ் இருக்கு. ஸோ பிரிண்டிங் ஷால்ஸ் இருக்கு. நீங்க ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் ப்ரோ,
இது வந்து சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன்.
வெறும் சாம்பிள் தாங்க இது, கடையெல்லாம் கடல். அப்படியே இங்க வாங்க, நம்ம உங்களுக்கு டவுட் வந்தாலும் வரும். ஸோ நான் காட்டிடுறேன். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஷால் ஐட்டம்ஸ் தான். இது ஃபுல்லா ஷால் தான், அப்படிதானுங்க ப்ரோ?
ஆ இந்த ஃபுல் சாலில் கொடவுனும் இருக்குது.
இது ஃபுல்லு ஷாலு. உங்களுக்கு அப்படியே பக்கத்துலயே வந்து குடோன் இருக்கு, அங்கேயும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க. ஸோ குடோன் ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டாக்ஸ் தான். பேண்ட்டு ஷாலுன்னு சொல்லிட்டு உமன்ஸ் வேற அடுக்கி வச்சிருக்காங்க. பாருங்க, இது ஃபுல்லாவே பட்டியாலா பேண்ட்டு ஷால்லயே வந்து பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா செட்டு இல்லைங்களா?
செட் பட்டியாலா பேண்ட்.
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. சொல்லுங்க ப்ரோ, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் வந்து லெகின்ஸு.
லெகின்ஸ். ஓகே, வெறும் சிக்ஸ்டி எயிட்டுங்களா?
லெகின்ஸ் வந்து சிக்ஸ்டி எயிட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. வெறும் சிக்ஸ்டி எயிட்.
இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா எக்ஸ்பாண்ட் ஆகிற மாதிரியான லெகின்ஸ் தான். வெறும் சிக்ஸ்டி எயிட் ருபீஸுங்க.
இது வந்து லெகின்லேயே கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி. இது வந்து four way.
So four way legging. So நல்லா கெட்டியாக இருக்கு இல்லைங்களா?
ஆ இது வந்து கட்டியாக இருக்குது.
நல்லா எக்ஸ்பாண்ட் ஆகும். சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல லென்த்து.
ஆ
ஸோ நல்லா எக்ஸ்பாண்ட் ஆகும். சிக்ஸ்டி ருபீஸ்க்கு என்ன வருமோ அது உங்களுக்கு. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரும்.
ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். நல்ல குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
குவாலிட்டி இருக்குது.
ஸோ நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் வந்து வாங்கிட்டீங்கன்னா வேற எங்கேயுமே போக மாட்டீங்க. நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ் தான் விசிட் பண்ணுவீங்க. ஸோ சூப்பராக இருக்குது மெட்டீரியல் எல்லாமே.
நெக்ஸ்ட் வந்து பட்டியாலா ஆ வெறும் Ninety eight.
ஓகேங்க. பட்டியாலா வெறும் நைன்டி எயிட்.
Ninety eight.
இங்க பாருங்க, பட்டியாலா வெறும் நைன்டி எயிட் ருபீஸ். நல்ல லென்த்து. இதுல எல்லா எத்தனை கலர் அவைலபிள் ப்ரோ?
Colours வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்கும்.
வாவ், நீங்க வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கே எடுக்கணும்னாலும் சரி, இந்த மாதிரிலாம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம கோயம்புத்தூர்லயும் நிறைய ஷாப் இருக்குங்க. ஸோ அதுல நம்பர் ஒன் பாத்தீங்கன்னா நம்ம பீரு டெக்ஸ் தான். ஸோ விசிட் பண்ணுங்க. நீங்க அப்படியே பஸ் ஸ்டாப் வர்றப்ப தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பீரு டெக்ஸ் பக்கத்துலயே தான் இருக்கு. நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் Shikhar pant.
இது வந்து cigar pant.
So இங்க பாருங்க, ஷிகர் பேண்ட்டும் பாத்தீங்கன்னா அவைலபிள். இது எவ்வளோ வருதுங்க ப்ரோ?
இது வந்து ஒன் நைன்ட்டி வரும்.
One ninety. So இங்க பாருங்க,
சைஸ் வந்து எல்லாமே இருக்கும். X L, double X L, triple X L வரைக்கும் சைஸ் இருக்கும்.
ஓகேங்க, த்ரிபிள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல எல்லாமே எல்லாத்துலயுமே உங்களுக்கு twenty twenty five colours available.
Colours வரும். இது வந்து palazzo
Palazzo, printed palazzo பாருங்க, இதுவும் அப்படிதான் நம்ம கிட்ட X L to triple X L size double X L.
பிரிண்டட் வரும். X ah X L, double X L. இதில் free size தான் வரும்.
Okay, free size available.
இது வந்து பிரிண்ட்டு, இது பிளேன்.
ஓகேங்க, இந்த பிளைன் பாருங்க, இது வந்து பிளைனு. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாக்குறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து பிளைன் பிளாசோ பேண்ட் வந்து நான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி யூனிக்கான பேண்ட் கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டுங்க, வெஸ்டர்ன் பேண்ட் இங்க பாருங்க.
இது வந்து இது வெஸ்டர்ன் பேண்ட்டு. ஆ
வாவ், ஸோ இது நிறைய பேர் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, அதனால தான்.
ஸோ அந்த மாதிரியான பேண்ட் கலெக்ஷன்ஸும் நம்ம பீரு டெக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே பிராண்டட் தான்.
ஆ இது வந்து பிராண்டட்.
ஸோ சூப்பர் குவாலிட்டி வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல குவாலிட்டியில இருக்குங்க. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
நெக்ஸ்ட் நைட்டி பார்க்கலாம்.
ஓகே, நைட்டிங்க. ஸோ நைட்டிஸ் நைட்டிஸ் யாருக்கு தான் பிடிக்காது இல்லைங்களா? இப்போ இருக்க உமன்ஸ் எல்லாத்துக்குமே என்னதான் பொங்கல் தீபாவளின்னு ஃபெஸ்டிவல்ஸ் வந்தாலுமே நைட்டி வந்து வாங்குறது வழக்கம். ஸோ நைட்டியும் நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க ப்ரோ?
இது வந்து நைட்டி வந்து எல் அண்ட் த்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் ஸ்டார்ட் இருக்கும் size.
Okay, L to triple X L sizes வரைக்கும்.
ah L to த்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். ரேட் வந்து எல் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் வரும்.
ஓகேங்க, Okay,
X L, double X L one ninety five, triple X L வந்து ஆ டென் ருபீஸ் ஜாஸ்தி.
எல்லாத்துக்கும் ஒரு டென் ருபீஸ் ஜாஸ்தி. ஓகேங்க.
இது வந்து நம்ம ஆன் யூனிட் வச்சுருக்கோம்.
ஓ, ஓனா யூனிட் வச்சிருக்கீங்களா?
ஆ நம்ம ஆன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே, இவங்களோட சொந்த தயாரிப்புல இருந்து வருதுங்க. ஸோ சூப்பரா இருக்கு, மெட்டீரியல் வைஸ் செமையா இருக்கு.
இது பாருங்க, நம்ம லோகோவோட வரும் எஸ்பிடின்னு. ஆ
ஓ, ஸ்ரீ பேரு டெக்ஸ்னு உங்களுக்கு எஸ்பிடின்னு சொல்லிட்டு உங்களுக்கு L to triple X L sizes வரைக்குமே அவைலபிள்.
triple XL வரைக்கும் இருக்கும்.
மெட்டீரியல் சூப்பரா இருக்குங்க. இது வந்து one eighty five L size, one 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 eighty ஃபைவ்க்கு எல் சைஸு, ஒன் நைன்டி ஃபைவ்க்கு X L, one nine nine twenty one.
ah one eighty five L size. One one ninety five வந்து X L, double X L, triple X L வந்து two two one five.
ஓகேங்க, two two one two nought two one cut பண்ணு. ஒன் எயிட்டி எல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ். இதே எக்ஸ்எல் எடுக்கிறீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ், ட்ரிபிள் எக்ஸ்எல்னா ஒன் ஒன் ஃபைவ். கரெக்டுங்களா? ஸோ இதில் வந்து கலர்ஸ் வந்து பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பரான டார்க் கலர்ஸ். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் ஃபுல்லாகவே cotton, Pure cotton.
Pure cotton.
சாயம் போகிறதோ அதெல்லாம் எதுவும் இருக்காது. உங்களுக்கு ஃப்ரண்ட்ல பேக்கெட் இருக்கு. நம்மக்கிட்ட ஓவர்லாக் கூட வந்துருதுங்களா?
ஆ ஓரளவு.
ஓவர்லாக் மட்டும் வராதுங்க, ஏன்னா ஹோல்சேல். ஸோ நீங்கள் வந்து ஓவர்லாக் கொடுத்து கூட நீங்கள் அடிச்சுக்கலாம்.
அப்புறம் இதில் மாடல்ஸ் வந்து எல்லாமே இருக்கும். Frill, piping, titanic, elastic, mother nighty, open nighty எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்குங்க.
ஆ எல்லாம் எல்லாமே நம்ம ஆன் டீச்சிங் தானே, அதனால வந்து என்ன வேணும் டீச் பண்ணி கொடுத்துக்கலாம்.
நைட்டிஸ்ல எல்லா ரகம் இருக்கு நம்ம கிட்ட. இது பாருங்க. ஓ ஓ சூப்பர். கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு இவ்வளோ நைட்டி வேணும்னாலும் பல்க் ஆர்டர் எடுத்தாலும் வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம்.
ஆ பல்க் ஆர்டர் கொடுத்துக்கலாம். மோஸ்ட்லி பல்க் தான் போயிட்டு இருக்கேன் நம்மளது.
ஓகேங்க
இப்போ ஸ்டாக் இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரில், பைப்பிங் இப்போ ஸ்டாக் இருக்கும் நம்ம கடை.
ஓகேங்க. இது பாருங்க, உங்களுக்கு பைப்பிங் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பைப்பிங் மாடல் வேணும்னாலுமே இது என்ன ரேட் வருதுங்க பைப்பிங்கும்?
அது one eighty five.
இதுவும் அதே சேம் ரேட்டு தான்.
ஓ ரேட். ஆ, நெக்ஸ்ட் வந்து
ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து Kurtis இல்லைங்களா?
Kurtis
பாப்கார்ன் மெட்டீரியல்ல Kurtis கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
பாப்கார்ன் வந்து நைன்ட்டி ஃபைவ் வரும்.
வெறும் நைன்டி ஃபைவ் தானா? இங்க பாருங்க, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வெறும் நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
Ninety five X L double X L.
இதுல எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸை இறக்கியிருக்காங்க நம்ம பேரு டெக்ஸ். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கும் நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலுமே நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க.
இதில் வந்து ஸ்டாக் அங்கே இருக்கும், எல்லாம் ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
இது ஃபுல்லாகவே இங்கே பாருங்க, ஸ்டாக் ஜஸ்ட் சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு வீடியோ லென்த்தாக வந்துடும்.
இது சாம்பிள் பீஸ்.
இது ஃபுல்லாகவே உங்களுக்கு நம்ம பேரு டெக்ஸோட ஹோல்சேல் ரேட்டுக்கு வெறும் நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு உங்களுக்கு பாப்கார்ன் மாடல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேணுங்கிறீங்க பல்க் ஆர்டர் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ப்ரோ
நெக்ஸ்ட் வந்து ஒன் நைன்ட்டில ஸ்டார்டிங் இருக்கும்.
ஒன் ninety ரயான்ல சூப்பராக இருக்குங்க.
Pure cotton, ah pure cotton
நீங்கள் டேரெக்டாக வாங்க, மெட்டீரியல் பாருங்க. எல்லாமே லிபா brand, fabric so good. நீங்கள் மால் இல்லை பெரிய பெரிய ட்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஏரியாவில் எடுத்தீங்கன்னா என்ன கிளாத் இருக்குமோ அதே same brand, Liba brand, one ninety five.
one ninety five
சூப்பருங்க. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க, வேணுங்கிற கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கிளாத் வந்து நல்ல கெட்டியாக நல்லா இங்க பாருங்க, சூப்பரான மெட்டீரியல், டிசைன்ஸும் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே லிபா பிராண்ட், எல்லாமே லிபா பிராண்ட் இல்லைங்களா?
Liva brand, M to double X L size வரும்.
M to double X L sizes வரைக்குமே அவைலபிள் வித் டேக்கோடவே இருக்கு பாருங்க. பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஸ்லிட் ஓப்பன் வந்துடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க பட்டியாலா லெகின் கூட எல்லாம் வியர் பண்றப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுங்க
இது வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும்.
டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு கவுன் டைப்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்களேன், மெட்டீரியல் சூப்பரா இருக்குங்க ப்ரோ. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான மெட்டீரியல்.
ஆ ஒன் ஒரு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்.
ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு கிளாத்தே நல்ல ஃபேப்ரிக் ரொம்ப கெட்டியா இருக்கு, நல்லா இருக்குங்க.
இது வந்து
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்ல வெறும் ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இந்த ஷாப்பை நீங்க பார்க்கலன்னா ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸை நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வாங்க முடியும். எல்லாத்துக்குமே த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இப்போ இருக்க ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இறக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச டிஷ்யூ மாடல் கலெக்ஷன்ஸ், அதுவும் நம்ம வேறு டெக்ஸ்ட்ல ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்காங்க.
பீஸ்.
இதெல்லாம் எவ்வளவு வருதுங்க ப்ரோ?
இது வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
வெறும் த்ரீ ஹண்ட்ரட் இந்த ஸ்டார்டிங்.
வெறும் த்ரீ ஹண்ட்ரட்.
சூப்பருங்க. இங்க பாருங்க, வித் லைனிங்கோடவே கொடுத்துருக்காங்க. லைனிங்கும் நல்ல குவாலிட்டியான லைனிங். ஸோ நீங்க வியாபாரம்லாம் பண்றீங்கன்னா சூப்பரா சேல்ஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் வெளியில செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லாம யாருமே வாங்க முடியாது. வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஹோல்சேலா இருக்கட்டும் ரீட்டைல் ரெண்டுக்குமே நீங்க வரலாம். ஸோ ஷாப் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு பிரகாசம் பஸ் ஸ்டாப்க்கு ஜஸ்ட் உங்களுக்கு அந்த சென்டர் கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வைஷாலி ஸ்ட்ரீட்ல நம்மளோட பேரு டெக்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாமே தரமான குவாலிட்டியான கிளாத்தில் தரமான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. வித் லைனிங்கோடவே உங்களுக்கு டிஷ்யூ டைப்பில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இதுங்க
இது வந்து three three hundred to three fifty four hundred four hundred
three ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் hundred வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. அம்பர்லா பேட்டர்னில் ஷார்ட் இருக்குது, லாங் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஃபேப்ரிக் வந்து ரயானில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பேட்டர்னில் நல்ல லாங் அம்பர்லா கிளாத் பார்க்குறீங்கன்னா வாவ் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் த்ரீ டு ஃபோருங்கிறப்ப தாராளமாக வாங்கலாம்.
four
நீங்கள் ஒரு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட் வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்ப நல்ல லாபம் பார்க்கலாங்க. இல்லை எனக்கு நான் வந்து எனக்கு சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாங்களா நம்மக்கிட்ட?
single பீஸ்னே கொடுக்க மாட்டோம். ஆனால் வந்த கஸ்டமர் கொடுத்துக்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
சிங்கிள் பீஸ் வேணும்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க. பட் ஆனால் மெயினாக இவங்க நைன்டி நைன் பர்சன்ட் ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, குர்த்திஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. உண்மையுமே ஃபேப்ரிக் நீங்கள் வந்து தொட்டதையுமே வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பிராண்டடான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க நம்ம பீரோடெக்ஸில். ஸோ இதெல்லாமே ஹோல்சேலுக்கு வாங்குறீங்கன்னா ஒரு பொட்டிக் வைக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இவங்களே செலக்டடாக தான் வச்சிருக்காங்கங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க எப்படி ப்ரோ, நம்மக்கிட்ட பல்காக எடுக்கிறாங்க இல்லையா, நம்மக்கிட்ட வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமா? ஒரு பத்தாயிரம் எடுக்கிறாங்கன்னா எப்படி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமா?
செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் கட்டு கட்டு தான் எடுக்கணும். இப்போ அந்த டிசைன் எடுத்தோன்னா அந்த டிசைனுக்கு கட்டு தான் வரும்.
கட்டு கட்டாக எடுக்கணும், கட்டு தான் வரும்.
சிங்கிள் பீஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம்.
ஓகே, அதாங்க.
இது வந்து ஜார்ஜெட்.
ஸோ வந்து ஓகேங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட். இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும்.
த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இங்கே பாருங்க, வாவ் சூப்பராக இருக்கே. ஸோ இங்கே பாருங்க, பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வச்சு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சான்ஸே கிடையாது. ஸோ அதுலேயே வந்து இப்போ ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸில் அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு நேவி ப்ளூ கலரில். ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ரயானுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்டு கொடுத்துருக்காங்க, வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. என்ன ரேட்டுங்க?
ஏதாவது த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். சைஸ் வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கும்.
த்ரீ அதுக்கு டிஃப்ரெண்ட் ஆகாது ரேட்டு, ஒரே ரேட்டு.
ஆ டிஃப்ரெண்ட் எல்லாம் ஆகுது சைஸ் ஒரே.
நீங்கள் என்ன சைஸ் எடுத்தாலுமே வெறும் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம பீரோ டெக்ஸில் ஜார்ஜெட் மெட்டீரியல் கவுன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸில் ஃபீடிங் குர்த்திஸும் அவைலபிள்ங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் தேடிலாம் அலையவே வேண்டாம். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் பிரகாசம் பஸ் ஸ்டாப் ஒட்டி இருக்கக்கூடிய ஸ்ரீ பேரு டெக்ஸை விசிட் பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரியான சூப்பரான குவாலிட்டியில் நல்ல சாஃப்டாக ஃபீடிங் குர்த்திஸ் வந்து அவைலபிள். இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். Three twenty ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும், ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும்.
Okay, three twenty five to four hundred வரைக்கும் இதில் கலெக்ஷன்ஸ் அவைலபிள். ஸோ இது எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்க பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ ஃபீடிங் குர்த்தி சேல்ஸ் பண்ணணும்னாலும் சரி, இல்லை ஒரு பத்து குர்த்தி ஒட்டுக்கா உங்களுக்கு வேணும், உங்களோட ஓன் பர்பஸ்க்கு வேணும்னாலும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ கொடுத்துக்கலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து குவாலிட்டி வைஸ் அடிச்சிக்கவே முடியாதுங்க. எல்லாமே பிராண்டட், லிபா பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க ஃபீடிங் குர்த்திஸும். ஸோ இதில் எல்லா கலர்ஸும் அவைலபிள், டிசைன்ஸும் அவைலபிள். ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸில் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாங்களா?
ஆ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே, எப்படி நீங்களே அனுப்பிச்சிடுவீங்களா? கொரியர் பண்ணிடுவீங்களா? பேமெண்ட் ஜிபே பண்ணிட்டா
கொரியர் பண்ணிடுவோம். ஆனால் த்ரீ தௌசண்ட் மேலே எடுத்தால் தான் அந்த ஆர்டர் எடுக்கணும்.
ஆன்லைன் பண்ணுவீங்க.
ஆ
ஓகே, த்ரீ தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பை பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வித்தின் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. வீடியோ நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸில் ஒரு சூப்பரான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வெளியூரில் இருக்கலாம், கோயம்புத்தூர் என்னால் வர முடியாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வீடியோ காலில் கூட உங்களோட ஆர்டர்ஸை பேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க?
நெக்ஸ்ட் வந்து big size three X L, four X L, five X
Sir five X L okay. Next என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க?
Next வந்து big size three X L, four X L, five X L big size.
ஓகேங்க. O, அம்பர்லாலே big size. இது பாருங்களேன், அம்பர்லா பேட்டர்ன்லேயே நல்ல ஒரு பிக் சைஸில் லிபா பிராண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளுங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வந்து த்ரீ சிக்ஸ்டி வரும்.
வெறும் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ஃபைவ் எக்ஸ்எல், சான்ஸே இல்லை. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ மினிமம் நீங்கள் த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். அழகழகான கலெக்ஷன்ஸு. ஸோ மெட்டீரியல் வைஸ் அடிச்சிக்கவே முடியாது. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய கலெக்ஷன்ஸ் லிபா பிராண்டட்ல வருது பாருங்க. ஸோ லிபா பிராண்டட் நிறைய பேத்துக்கு தெரியும். ஸோ இந்த பிராண்டட் அப்படின்னாலே மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும், அடிச்சிக்கவே முடியாது. இந்த மாதிரியான குவாலிட்டியான மெட்டீரியல் தான் நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஹோல்சேலுக்கு வேணுங்கிறீங்க டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி ப்ளஸ் சைஸில் எனக்கு கலெக்ஷன்ஸே கிடைக்கலிங்க எங்கேயுமே, பட் எனக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நான் தேடிட்டு இருக்கீங்கன்னா உடனே இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது வந்து கொஞ்சம் costly, four hundred to four five hundred.
ஓகேங்க. So five X L six X L இருக்கீங்களா என்ன நினைப்பீங்க? கொஞ்சம் எனக்கு கிராண்டான சுடிதார் கலெக்ஷன்ஸ் வேணும், பட் ஆனால் எனக்கு எங்கே தேடியுமே கிடைக்கல அப்படின்னா கவலையே படாதீங்க. நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ பேரு டெக்ஸில் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸும் ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள். இது four hundred to five fifty வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கலர் காம்பினேஷன்ல பாருங்களேன், வாவ் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஒரு ரயான்ல அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே வந்து அந்த பட்ஜெட்ல நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்களேன், இதுவும் அருமையான கலர். ஸோ கலர் காம்பினேஷனு ஒரு சில இடத்துல பிக் சைஸுக்குலாம் நார்மலா டல் கலர் தான் வச்சிருப்பாங்க. பட் நம்ம பேரு டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி அட்ராக்டிவான கலர்ஸ் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. எனி குவரி ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா கேட்லாக் மாடலோட தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து ஹோல்சேல்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஹோல்சேல் பார்த்தாலும் சரி, ரீட்டைல் பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல இருந்தாலும் சரி, உள்ளூர்ல இருந்தாலும் சரி, கேட்லாக் மூலியமா உங்களுக்கு பிக்சர்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க அதுல பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இது எல்லாமே கேட்லாக் மாடல்ஸ் தான். ஸோ ஒரு பண்டலுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ், என்னென்ன கலர்ஸ்ல வருது, என்னென்ன டிசைன்ஸ்ல வருதுங்கிறத இந்த கேட்லாக் பார்த்தாலே நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இங்க பாருங்க, ஒவ்வொரு மாடலுக்குமே ஒவ்வொரு கேட்லாக் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், இந்த டிசைன்ஸா, இந்த கலர்ஸ் வந்து அவைலபிள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டா அதில் சூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
Choose பண்ணிக்கலாம். ஆனால் செலெக்ஷன் அப்படி ஆறு பீஸ்னா ஆறு பீஸ் அப்படி பேக் டு பேக் தான் வரும்.
ஸோ அது மாதிரி ஆ அதான் டிசைன்ஸ் பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே மாதிரி த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸும் கேட்லாக்ல அவைலபிளாக இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் என்ன ரேட் ஸ்டார்ட்டுங்க?
த்ரீ ஃபார்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
ஓ, த்ரீ ஃபார்ட்டி டூ என்ன ரேட் வரைக்கும் இருக்குங்க?
Three forty to eight Eight fifty nine hundred வரைக்கும் இருக்கும்.
Eight fifty nine hundred வரைக்கும் அவைலபிள். ஸோ இதெல்லாமே த்ரீ பீஸில் வரக்கூடிய காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் இங்கே பாருங்க. ஸோ இதில் வந்து சைஸ் என்னென்ன size available bro?
M to double X L வரும்.
M to double X L. Material சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு Tops, ஷால், பேண்ட் நல்ல லென்த்தாக இருக்குங்க. சைஸஸும் சூப்பராக இருக்குது. ஷாலும் நல்ல லென்த்தாக சூப்பரான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிள். இங்கே பாருங்கள், எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு தான். சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாமே ஃபேப்ரிக் வந்து ரயானில் கொடுத்துருக்காங்க, காட்டனில் கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயான்லேயே வந்து நல்ல ஒர்க் வச்ச ஷால். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். சூப்பரான ஷால், பேண்ட் வித் த்ரீ பீஸாக செட்டாக எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து நைன் ஹண்ட்ரட் வரைக்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள். ஸோ கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிளுங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஸோ இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய வி டைப்ல வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து பேண்ட்டு ஷால் வந்து அவைலபிள். ஸோ இதுல வந்து பாக்குறீங்க அப்படின்னாலே எல்லாமே குவாலிட்டியா இருக்குங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லாமே பிராண்டு. உங்களுக்கு பேண்ட்டும் நல்ல சூப்பரான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஷாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கில்ட்ரிங்கோட வர மாதிரி சரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸோட த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க. ஸோ அதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கலர் ஆப்ஷன்ஸும் அவைலபிள். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி விடெக் பேட்டர்ன்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. மெட்டீரியல் பேண்ட் எல்லாம் சூப்பரான மெட்டீரியல். ஸோ இது என்ன மெட்டீரியல் ப்ரோ?
இது ரயான் ரயான் காட்டன் வருமே,
ரயான்ல காட்டன்ல கொஞ்சம் ஃபேன்சி டைப்.
ஃபேன்சி டைப், ஹெவி ரயான் சொல்லுவோம்
சூப்பருங்க, ஹெவி ரயான். ஸோ இது பாருங்க, இதெல்லாம் வந்து காட்டன்ல உங்களுக்கு வந்து பேண்ட்டு காட்டன், ஷிஃபான் ஷால்.
காட்டன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் ஷால் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஷிஃபான் ஷால் விரும்புவாங்க. ஸோ இதுவும் ஹெவி ரயான்ல உங்களுக்கு three piece set collections. Colour combination எல்லாமே செலக்டடாக வச்சிருக்காங்க. எப்படி ப்ரோ இப்படி சிங்கிள் பீஸாக இப்போ ஒருத்தர் வர்றாங்க, எனக்கு சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னு கடைக்கு வந்துட்டாங்க, கொடுப்பீங்களா?
ஆ அப்படி வந்தானே கொடுத்துக்கலாம் ஒரு பீஸ். ஆ இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்படி வந்தாங்கன்னா கொடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க கடைக்குள்ள வர்றவங்கள இல்லைன்னு வெளியில தாட்டி விடவே மாட்டாங்க. ஸோ நீங்க தைரியமா வரலாங்க, வந்து விசிட் பண்ணுங்க. நீங்க ஹோல்சேல் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வரவே மாட்டாங்க. பட் ஆனா நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்க பை பண்ணிக்கலாம். எப்படி ப்ரோ ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கணும்?
ஹோல்சேலுக்கு எடுத்தாலும் அப்படி கட்டு கட்டு தான் எடுக்கணும். இந்த மாதிரி கட்டு கட்டு வரும்.
ஓ, இப்படி கட்டு கட்டா ஒரு கட்டுக்கு எவ்வளோ? எல்லா நாலு பீஸ் நாலு சைஸ் வந்துடும்.
நாலு பீஸ் வரும், நாலு சைஸு.
ஸோ இங்க பாருங்க, நான் காட்டினதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு கட்டு கட்டா வந்து அவைலபிளா இருக்கு பாருங்க. இப்போ கேட்லாக் கூட கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா L X L double X L triple X L இல்லாட்டி M L X L double X L அப்படி வந்துடும். இதில் எந்த சைஸ் வரைக்கும் அவைலபிளுங்க?
அதான் எம் டு டபுள் எக்ஸ்எல் இருக்கும்.
எம் டு டபுள் எக்ஸ்எல் ஓகேங்க. ஸோ நம்ம பார்த்த எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு பாருங்க. ஸோ வேணுங்கிறீங்க ஹோல்சேலுக்கு கட்டு கட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கே ப்ரோ.
இதெல்லாம் கிராண்ட் கலெக்ஷன்.
கிராண்ட் கலெக்ஷன்ஸா? இது என்ன ப்ரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இது வந்து எயிட் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் வரைக்கும் இருக்கும்.
எயிட் ஃபிஃப்டி டு தௌசண்ட் வரைக்கும். வாவ்,
இதுக்கு வந்து சால் வந்து எல்லாம் ஃபுல் ஃபேன்சியாக சால் வரும்.
ஓகேங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லைங்களா?
மெட்டீரியல் தான்
நம்ம வெளி ஷாப்ல பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு வாங்குற கலெக்ஷன்ஸ் பிலோ தௌசண்ட்குள்ள தர்றீங்களா?
தௌசண்ட். இது வந்து நைன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். இதில் நைன் ஃபிஃப்டி ஆ தௌசண்ட்குள்ளே வாங்கி
அதான் தௌசண்ட்குள்ள வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. பேண்ட்டும் அதே ஃபேப்ரிக்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷால் வந்து நல்ல கிராண்டான ஷால். இங்க பாருங்க, ஷால் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ உங்களுக்கு நல்ல காம்பினேஷனே சூப்பராக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான ஷாலு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸை விசிட் பண்ணுங்க. இது எல்லாமே ஹோல்சேலுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது பாருங்களேன், வாவ், சூப்பராக இருக்கு ப்ரோ. கலரு மெட்டீரியல் சூப்பராக இருக்கு. ஸோ இந்த கலர்ஸ்லாம் வந்து ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஃபிஃப்டீன் டிசைன்ஸ் அவைலபிள்.
ஃபிஃப்டீன் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கும். இதில்
இங்கே பாருங்க, மெட்டீரியல் சூப்பராக இருக்கு, கலர் காம்பினேஷன் சூப்பர், ஷால் வந்து நல்லா ஒர்த்துங்க ப்ரோ. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்சஸில் எயிட் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ரேஞ்சஸ்க்குள்ளே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸில். கலர்ஸ் எல்லாமே அவைலபிள், எல்லாமே செலக்டடாக வச்சுருக்காங்க. ஸோ மெட்டீரியலுக்கு உண்டான காஸ்ட் தானே தவிர சீப் அண்ட் பெஸ்ட் தான். நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் ஹோல்சேல் வாங்கணும்னாலும் சரி, ஒரே ஒரு பீஸ் எனக்கு ரீட்டைல் கொடுங்கன்னு கேட்குறவங்களுக்கு தந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம பார்த்ததுல ஒரு நாலு சாம்பிள் பீஸ் பார்த்தோம். ஸோ நம்மக்கிட்ட கட்டுக்கட்டாக தான் எடுக்கணுங்களா?
கட் கட்டு தான் எடுக்கணும். அதோட செலெக்ஷன் வந்து அந்த சைடில் வச்சுருக்கேன். வாங்க.
இருக்கு, நிறையா இருக்கா, பார்க்கலாமா?
ஆ வாங்க, அதோட ஸ்டாக் அங்கே இருக்கேன், வாங்க.
ஓ ஓகே, வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பேரு டெக்ஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க.
இது பாருங்க,
இது ஃபுல்லாகவே கட்டுக்கட்டாங்க, எல்லாமே கேட்லாக் மாடல். ஒயிட்ல பாருங்க, செமையாக அடிப்பொலியாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நம்ம கட்டுக்கட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இது பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் பீஸ் தான் நான் காட்டினது. இதோட கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, இது பார்த்துருப்பீங்க, எல்லாமே நியூ கலர், இந்த பொங்கலுக்காக வந்தக்கூடிய கலர் தான்.
எல்லாம் நியூ கலர் தான் வரும்.
ஸோ சுடிதார்லாம் த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்ல இந்த மாதிரியான கலர் ஆப்ஷன்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள். இங்கே பாருங்க, செமைங்க. இது மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்கள் எந்த ஷாப் போனாலும் கிடைக்காது. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு.
பிளாக்
பிளாக் கலருங்க, பிளாக்குக்கு பீச் கலர்ல ஷாலு, நல்ல காம்பினேஷன். ஸோ இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம பேரு டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எலிஃபேண்ட் கிரேல கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் குடோன்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. பாக்ஸ் பாக்ஸா பென் பண்டல் பண்டலா நீங்க வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சேல்ஸ் பண்றீங்களா இருந்தாலும் சரி, ரீட்டைலுக்கு ஒரு பீஸ் எடுக்கிறீங்களா இருந்தாலும் நம்ம பீரு டெக்ஸை விசிட் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்டைல்ஸோட ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க. ஸோ இவங்க கிட்ட உமன்ஸ்க்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளுங்க. ஸோ நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை சிங்கிள் பீஸே எனக்கு வேணுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலுமே தாராளமாக தர்றாங்க. நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு பிரகாசம் பஸ் ஸ்டாப்க்கு ஜஸ்ட் நியரில் ஒரு சென்டரில் ஒரு கோவில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோவில் வைஷாலி ஸ்ட்ரீட் கோவிலுக்கு அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பேரு டெக்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அந்த ஷாப்பில் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா நான் அட்ரஸ் சொல்லிட்டேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தாராளமாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இல்லை நான் வெளியூர் கஸ்டமர், எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு, நானும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா so video call options available நம்மக்கிட்ட.
available இருக்கு.
ஸோ வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலியமாகவும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கேட்லாக் மாடல்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் செலக்ட் சூஸ் பண்ணி கூட நம்ம பை பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ, அப்படி பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு அதில் ஏதாவது பிக்சர்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை மட்டும் பர்டிகுலர் நம்ம வீடியோ கால் ஆப்ஷன்ஸில் காமிச்சு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ,
ஸோ முழுக்க முழுக்க ஹோல்சேல் தான். நீங்கள் டேரெக்டாக வரவங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு சிங்கிள் பீஸ், ஆன்லைனில் சிங்கிள் பீஸ் கிடையாது.
single piece, single piece
த்ரீ தௌசண்ட்க்கு மினிமம் த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஆன்லைனில் பை பண்ணிக்கலாம். ஸோ விசிட் பண்ணுங்கள். நைட்டிஸ்லாம் அவங்களோட ஓன் மேனுஃபேக்சர்ஸில் பண்ணிட்டு இருக்காங்க. ஷால் என்ன ரேட்? டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து start ஆகுது.
twenty.
ஸோ ஷால் வாங்கணுன்னாலும் சரி, பேண்ட், லெகின் பேண்ட் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ குயிக்காக விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நம்ம ஸ்ரீ பேரு டெக்ஸ்டைலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இது மாதிரி நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸை உங்களுக்கு உடனுக்குடனே தர முடியும். Thanks for வாட்சிங். பாய்.